யோனாவினுடைய படகு. யோனாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 4வது வசனத்தில் நீங்க பாத்தீங்கன்னா, அவன் பிரயாணம் பண்ணி போகிற அந்த கப்பலில ஒரு கொந்தளிப்பு வந்ததாக நம்ம பார்க்கிறோம். அவன் தேவனுடைய ஊழியக்காரன். கர்த்தர் சொன்னாரே, ஒரு இடத்துக்கு போய் அங்க போய் என்னுடைய வார்த்தைகளை சொல்லின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனா சொன்ன இடத்துக்கு அவன் போகாம இவன் வேற இடத்துக்கு இவனுடைய இஷ்டமா அவன் புறப்பட்டு போனதுனால வந்த வேதனை தான் அந்த கப்பலுக்கு வந்த குழப்பம். கடல் கொந்தளிச்சிருச்சு, புயல் அடிக்குது, எல்லாரும் கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்கிறாங்க. கேப்டனும் என்னென்னமோ செஞ்சு பாக்குறான், சாமானத்தெல்லாம் கடலை தூக்கி பாக்குறான். ஆனா இந்த பிரதர் என்ன பண்றாரு தெரியுங்களா? கப்பலுடைய அடி தட்டுல நல்லா நித்திரை கொண்டிருக்கிறார், சுகமா படுத்து தூங்குறார். கப்பல் கொந்தளிக்கும் போது எப்படிலாம் ஆடி இருக்கும் பாருங்க. இப்படி ஆடும், இப்படி ஆடும், அப்படிலாம் கீழே ஆடுற சமயத்தெல்லாம் கால் உழுகும், கை உழுகும், உடம்பு கீழே துபியில உழுகும். வண்டியில ட்ரெயின்ல படுத்துட்டு இருக்கும்போது பிரேக் போட்டா மேல இருக்கிறவன் கீழே படுத்திருக்கிறான். ஏன் அது அவ்வளவு பெரிய அந்த ஆட்டத்திலேயே பிரேக் போட்ட உடனே கீழே வந்துடுறாரு. அப்ப இந்த கப்பல் இப்படி எல்லாம் ஆடி இருக்கும்.